ம். எழுகட்டு எழுகட்டு எழுகட்டு. ஆ. ஐ ஐ
பொறுங்க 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 பொறுங்க.
எடுத்துடலாம்.
சூட்டுக்கு இது கரைஞ்சு போகும்.
வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம பொங்கலுக்கு நம்ம ஊருக்கு கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி அங்கே எல்லோரும் சேர்ந்து பொங்க வைக்கிறோம். அதை இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட இது காட்ட போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம அதை பற்றி எப்படி பொங்க வைக்கிறாங்க என்னென்னு இது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை தான் உங்களுக்கு எண் எண்டில் தான் நல்லா ட்விஸ்ட்டே இருக்குது. அதான் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம தம்பிகள்லாம் சேர்ந்து பொங்க வைக்கிறதுக்கான கல்லெல்லாம் ரெடி ப ரெடி பண்ணி பண்ணுறாங்க. ஒரு மூணு கல் எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அது மேலே தான் அது வச்சுட்டு பொங்க வைக்க போகிறோம். மூணு கல்லை கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. எடுத்துன்னு ஒரு கல் எடுத்துகிட்டு வந்துட்டு மூணு கல் கூட்டி அதில் பொங்க சருவம் பானையெல்லாம் வச்சுட்டு பொங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலாம். இப்போ மூணு கல் கொண்டாந்து வச்சாச்சு. அடுத்து பொங்க வைக்கிறதுக்கான ஒரு இது இதான் நம்ம கோயில், காட்டம்மன் கோயில். பழம்பெரும் ஆலமரம் இது. இது நம்ம ஸ்கூலில் தான் இருக்குது. நான் படித்த ஸ்கூல் இதுதான். இப்போ அந்த ஸ்கூலை உங்களுக்கு நான் காட்டுறேன். ரெண்டு கோவில் இங்கே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தது. இங்கே தான் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அழகான ஒரு கிராமம்.
ஏன் பொங்கலை
அடுத்து பொங்க வைக்கிறதுக்கான அது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொங்க சருவம் வச்சாச்சு. இனி சூடம் வச்சு பற்ற வச்சு பொங்க வைக்கிறதுக்கான ப்ரொசஸ் ஆயிடுச்சு. நம்ம மாப்பிள்ளை தான் பற்ற வைக்கிறோம். சூடம் வச்சாச்சு. அடுத்து பற்ற வச்சா போதும்.
பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி
நான் குண்டா நாத்தமானேன், அது கேக்குதா? பூரா ஒன்றா போட்டு ரெண்டு கிலோ எப்படி? இரு இரு இரு. ஆ
கொஞ்சம் நல்லா இருக்குது தண்ணி.
ம்
சரி, சருவம் என்கிட்ட கோணையா இருக்கிற மாதிரி இருக்குது.
சரியா தான் இருக்குது.
போதுமா?
ம் ம் ரேசா போதும்.
போதும்ல?
ஆ ஆ
ம்.
சருங்க நேரத்தை
கேக்ஸா வச்சு அதை கலந்து ஊற்றிக்கலாம், மறந்துடாத. அதையும் கீழே ஊற்றிட்டு லாஸ்ட் வந்தாலும் சரியா.
பொங்க வைக்கிற வரைக்கும் எங்கே இருக்கிற? நீ இங்கே தானே இருக்கிற பொங்கல் விழுகிற வரைக்கும்.
நீ இருப்பேன், நீ திட்டமான பொம்பளை, வயசாயிடுச்சுல வைக்கி வீடியோ வர்ற கட்டி உங்க அம்மாவை
அது நான் வைக்கிறேன், நான் தான் வைக்கிறேன்ல.
பிடிச்சிருச்சுன்னா எரிஞ்சிடும். புற வை மாப்பிள.
ஆ
இல்லை, சின்ன சின்ன சுள்ளி போட்டீங்கன்னா பிடிச்சிக்கும் மாப்பிள.
அதெல்லாம் நல்லா
விடு, பிடிச்சிருச்சு. எங்கடா பிடிச்சிச்சு? நீ அவுச்சுடே, எங்கடா பிடிச்சிச்சு?
நான் அவிக்கவே இல்லையா, உள்ள விட்டா தப்பா போச்சு. நான் அவிச்சு விட்டேன்டாப்ல.
அது வெய்ய, அது வெய்ய
அது இதை கிழிச்சு வைடா, ஒத்தையா வைடா, ரெட்டையா வைக்காதடா.
ஏய், அது ஏதோ அந்த பண்ணார பேப்பர் இருந்தா அதோட பிடிச்சிக்க.
பிடிச்சிருச்சு.
ஏன் தம்பி எனக்கு
ஆ
வேஸ்டா வருது, கிழக்கு முன்னாலே எரியும்.
ஆமாம் ஆமாம் மாப்பிள்ள, அங்கிட்டு நீ ஏற்று, இங்கிட்டு வரவே வேண்டாம். இங்கிட்டு வர வேண்டாம், அங்கிட்டே ஏற்றி விட்டு.
வெளி வெளி அங்க ஆனா பூரா வேற இங்கிட்டு வருது, இங்கிட்டு பாருங்க, முன்னாலே
நல்லா இங்கிட்டு வச்சுருங்க பகுதி எடுத்து.
தீ முன்னாலே எரியட்டும், முன்னாலே தள்ளி முன்னாலே எரியட்டும். அப்புறம் தீ பூரா கிழக்கு மேற்கு போயிடும், பொங்கச்சட்டி விட்டு வெளியே போயிடும்.
அப்பத்தி அப்பா வருது. ஆ பூரா வருவாங்க. அவங்க என்ன மேட்டு என்ன இங்கே மேட்டூர்
டேய் திருப்பா திருப்பி பாரு.
அதான் அங்கே வண்டல்ல இல்லை.
எது கிடந்தாலும் உட்காந்துக்கிட்டே கருத்துனி எடுத்துட்டு வா,
ஏ அப்புறம் இது இங்கே என்ன வேலைக்கு வந்ததுன்னு கேளு.
கரண்டி எடுத்துட்டு வா.
அப்புறம் பின்ன அங்கே கரண்டியெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சமத்துவ பொங்கல் கொண்டாடு.
ஆமா, கரண்டி பெரிய வேலை.
பெரிய கரண்டி பெரிய வேலை. பொங்க வச்சுட்டேன் சாமியே. அடுத்த வருஷம் எல்லா மருமகளும் வந்து பொங்க வைக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ ஆ கும்பிடுங்க.
கும்பிடுங்க எல்லாம் நல்லா சாமி.
வசந்துகிட்ட இப்போ சொல்லுங்க, பத்து நிமிஷம் வந்துருவாங்க.
எதுக்கு அழுகுற? உம்மா இல்லைங்க, உங்கள் உம்மா உங்கள் உம்மா உங்கள் ஒப்பத்தான்.
எல்லாம் வீட்டில் இருக்காங்க.
சொல்லு ஆத்தாட்டா எங்க இருக்கிறாங்கன்னு.
ஆ உங்கள் உம்மா எங்கடா?
மண்ணை கலராத.
நல்லா பேசியே நல்லா பேசி பேச மாட்டேங்குது.
அதே சரியான ஒருத்தரண்டா.
டேய் மண்ணை கிளறாதேன்னு சொன்னேன், அடிச்சு போடுவேன் அப்புறம்.
பேச மாட்டேங்குது. அப்பச்சி மட்டும் அப்பச்சின்னு கூப்பிடுறியா, நான் போட மட்டும் பேச மாட்டேங்கிறான்டா சது.
ஆ
இது எப்படி நியாயம் பாருங்களேன்.
இல்லை நடந்து வர்றாருல மாமன் டெய்லியும் கடைக்கு, பார்த்து பழகிட்டான்.
ஆமாம், அதனால அப்பச்சி அப்பச்சி அப்படிங்கிறியா, நம்ம கூப்பிட்டா பேச மாட்டேங்குது.
ம்
எல்லாத்தையும் பேர் சொல்லி தான் கூப்பியா. ராம போனா ராம
ஆ ஏடா பாலனி பேப்பர் பேர் சொல்லி கூப்பிடாம என்ன பண்ணுவ?
அண்ணா மாமா வந்துச்சுன்னா அண்ணா மாமா
அண்ணா மாமா, குமார் மாமா
கோதுமை மூட்டி கொடுக்குறீங்களே உங்கள் ஒத்தைக்கு எப்படி?
ஆமா. ஏ சதா இருக்காது.
வேணாமா?
விட்டுரு விட்டுருங்க, நான் அப்படியே எல்லாம் வேண்டாம்.
Hello P S view subscribe லைக்கும் தட்டி விட்டுருங்க. என்னமே
ஓகே.
பிஎஸ்வியூ சப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
ம்.
ஷேரும் பண்ணுங்க. என்ன?
வந்துட்டு போகிறீங்களா? ம் நான் உட்காந்து என் பக்கம் விழுகும், இல்லைன்னா அங்கிட்டு சாமி பக்கம் விழுகும்.
அது நாலு கோடு விழுவிட்டெல்லாம் நல்லா இருக்குது.
கையெடு, இந்த கையெடுங்க.
இது ரெண்டு உள்ளதா?
இரு இரு இரு. ம். இரு, இரு. விழுகட்டு விழுகட்டு விழுகட்டு. ஆ. ம்.
அந்த குட்டாவை தூக்கிட்டு வா சாமி.
அதில் ஊற்றவா?
ஆமாப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
விடுத்த விடுத்த.
கையில் ஆவி அடித்து பார்த்து சூதானமாக ஊற்றணும்.
சூதானம்
ஆ
குண்டா நேரம் இருக்கா?
இந்த நேரத்தான் இருக்குது.
இப்படி பிடிச்சிக்க கீழே தம்பி, இப்படி ரெண்டு பக்கம் பிடிச்சி.
அதான் சைடா போச்சு.
இப்படி வச்சுனா தான் ஆவி வராது. நீ வரலாம் ஆவி அடிச்சு.
ஏ இந்தாம்மா தண்ணி சாமி கும்பிட வச்சுட்டா. அங்கே வை. இந்த கும்பிட்றது.
குண்டாத்தையும் பிடிக்காதா இருக்கு.
ஆ
ஆ பிடிக்கலைங்க, அதில் போட்டு
இன்னும் போதும் வச்சு.
ஏய் ஏய்
பாசி பயிறு போடுறியா?
ஆமாம்.
எல்லாம் போட்டுடலாமா?
இல்லை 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 இல்லை, சுற்றி இருக்குது.
செருப்பு போட்டு நிற்கிறான் பாருங்க.
அது வேயிட்டு
ம் சரி, நீ இதை பார்த்துக்குங்க.
வரணே யோசாமி வரணே
போதும் தம்பி, ஊற்று.
இதில் கொஞ்சம் அரிசி இருக்கு.
நம்ம போய் தரிசா
என்ன கருப்பு கருப்பு கிடக்குது.
அரிசி இருந்தால் இருந்துட்டு போது வை.
நம்ம போய் அதை தாளிச்சு விட்டு வந்துடலாம். தாளிச்சு
சளி பிடிக்கலையா?
சரி, தண்ணி ஊற்றுருக்குது வேணாச்சு.
தம்பி, இதை இறக்கு கொஞ்சம், இறக்கு தம்பி, கொஞ்சம் கல்லங்கிட்டு நவுத்தலாம்,
தரண தரண
ஏத்த
கொஞ்சம் கல்லை நவுத்தலாம்.
ஆ ஆடல.
ஆஹா ஆறல இல்லை, சித்தா இருந்த உடனே இதை போடுங்க.
சரி விடு.
நம்ம போய் அதை தாளிச்சிட்டு வந்துட்டா
இந்த இதுக்குள்ள அரிசி இருக்கு, எடுத்து போட்டுக்கோ.
நாங்கள் போட்டுக்கிறோம் போ.
சரிம்மா.
நீ அவ்வளவுதான். ம் பார்த்துக்குங்க.
இது ஜாமான் மட்டும்தான் இங்கே போடணும் தம்பி. த
என்னது?
தம்பி, அந்த அரிசிக்கு ச தண்ணி சரியாக இருக்குமான்னு வர்றேன். கொஞ்சம் ஊற்ற வேணுமா?
இன்னும் தண்ணி வ வைக்கணும்.
அது என்ன பண்ணுது?
அது உள்ளே ஓட்ட சரியாக போயிடும்.
வெல்லத்தை கரைக்க கூடாது, கலர் மாறி போகும்.
ம்
ஆ ஊற்றுங்க.
போடுங்க.
ஐயோ ஐயோ
பொறுங்க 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 பொறுங்க.
எடுத்துடலாம்.
சூட்டுக்கு இதுவே கரைஞ்சி போகும்.
அத்தா ஒரு தட்டில் எடுத்து அப்புறம் மாற்றிக்குவோம்.
ஆமாம், அந்த ஏலக்காய் ம்
வந்துடுங்க. ம் அப்படியே போட்டுருங்க.
கீழே குமிச்சு போடு, இருக்குதுல்ல.
போதுங்க, மண் இருக்கும்.
அதனால தான் இந்த
இந்தாங்க இதை வச்சுக்கோங்க.
போட. நீ போய் மணி அடி போ, போய் மணி அடி போ, போய் மணி அடிச்சு விடு போ.
விடுங்க தண்ணிய.
விடு சரசு போட்டு அப்படி போ.
என் கரும்பு
போய் போய் மணி அடி போ, சித்தப்பா போய் மணி அடி போ, போ. நீ போய் அடி போ. ஏ நீ போ, சரசாத்தெல்லாம் வா.
வா வா மாதிரி எனக்கு போலாம், வா போலாம்.
மாமா வாங்கி கொண்டே கொடுப்பாமா, நீ ஆகாத வேலையை தான் மாமா. அதான் பிரிட்டிஷ் இளவரசர் மாதிரி இருக்கிறாரா இல்லை வந்து வாங்குறாரான்னு வாரு.
இன்னொரு இலையை வை.
யாருக்கு?
ஏன்டா நான் கேமராவும் எடுக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், எப்படா முடியும்?
நான் கேமரா எடுக்க சொல்லவே இல்லை.
எனக்கு எடுக்கணுமே.
உனக்கு எடுக்கணும்.
ஆ.
வசந்தி கொஞ்சம் சேர்த்து கூட வையா. கரெக்டாக இருக்கும். அத்தை அதை அப்படியே பிரிச்சு விட்டு எடுத்துக்கோ.
நம்ம கூட வச்சுக்கலாம், கிழிஞ்சதுனால.
ம்.
அரச மரம் வேப்ப மரம் புதுசாக வச்சு நல்லா ஆயிடுச்சு. பயங்கரம் வந்துச்சு. அதுக்கு கல்யாணம்.
ஆமாங்க.
நாங்கள் பொங்கல் நிறைய இருக்கு.
ம்
இன்னும் பொங்கல் நிறைய இருக்கு.
ரெண்டு ரெண்டு நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்கு அந்த பொங்கல்.